Hello friends, welcome back to Sarbath kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்றைக்கி வந்து செட்டிநாடு ஸ்டைலில் வஞ்சிர மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த செட்டிநாடு ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து மசாலா வந்து ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ண போகிறோம். இந்த மசாலா வந்து கொஞ்சம் காரசாரமாக இருக்குங்க, ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். வாங்க இப்போ செட்டிநாடு ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். செட்டிநாடு ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 1/2 கிலோ வஞ்சிர மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட் இந்த மீன் வறுவலுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு காரத்துக்கு மிளகாய், நான் ஒரு 5 மிளகாய் எடுத்திருக்கேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, 1/2 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் வந்து மிளகு எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை போட்டுட்டு அதில் நான் எடுத்து வச்சுருந்த அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப கருவை விட்டுறக்கூடாது. ஸோ சிம்மிலே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலாலாம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆற விட்டுருங்க. இது கூடவே 4 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்து வச்சிருந்த எல்லா மசாலாவையும் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து செட்டிநாடு மசாலா சூப்பராக ரெடி ஆகிட்டுங்க. நல்லா வாசமாக இருக்குது. இது கூடவே வந்து புளிப்புக்கு வந்து ஒரு லெமனை புளிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இது எல்லா மசாலாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இந்த மசாலாவை மீனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா ஒரு சைடு அப்ளை பண்ணதுக்கப்புறம் அடுத்த சைடுமே நீங்கள் நிறைய மசாலா வச்சு அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா மீன்லையும் நான் மசாலாலாம் அப்ளை பண்ணியாச்சு. இதை வந்து 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் மீனுக்குள்ளே நல்லா சாந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு பேன் போட்டுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம பெசரி வச்சுருந்த மீன் வறுவலை ஒரு ஒரு பீசஸாக இதில் வச்சுக்கலாம். ஸோ கஜ கஜ நிறைய போடாமல் எந்த அளவுக்கு பேன் கொள்ளுதோ அந்த அளவுக்கு நீங்கள் மீனை போட்டுக்கோங்க. ஸோ இது கூடவே கருவேப்பிலை போட்டிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஒரு சைடு மீனை வந்து நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இன்னொரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ரெண்டாவது சைடு மீனையும் திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து மீன் வந்து 2 சைடுமே சூப்பராக வெந்துருச்சுங்க. பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, அருமையான செட்டிநாடு ஸ்டைலில் வஞ்சர மீன் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிட்டுங்க. இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நீங்களுமே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.